தவெகவின் பயணத்திட்டம் திடீரென மாற்றி அமைக்கப்பட்டதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நிறைய பேர் இப்போ கேள்வி கேட்டப்ப கூட சொன்னேன் நான், இது நீங்க அவங்க கிட்ட கேட்கணும். ஏங்க திடீர்னு தள்ளி வச்சீங்க, ஏங்க ஏழு மணி நேரம் லேட்டா வந்தீங்க, ஏங்க பத் பன்னெண்டு மணிக்கு பேசுறாருன்னு சொல்லி மூணு மணிக்கு காவல்துறையில கடிதம் கொடுத்தீங்க, ஏழு மணி நேரம் காலதாமதம் எதனால, எதனால வந்து ஒரு மணி நேரம் வாகனத்துக்கு உள்ள போய் அமர்ந்துக்கிட்டீங்க, எதனால லைட் ஆஃப் பண்ணீங்க, ஏன் கூட்ட நெரிசலுக்குள்ள வண்டியை கொண்டு போய் கட்டாயப்படுத்தி உள்ள கொண்டு போய் நிறுத்துனீங்க, கூட்ட நெரிசலுக்கு முன்னாடியே நிறுத்தி இருக்கலாமே, கூட்டம் ஆரம்பிக்கும் போதே சீட்டு வண்டியோட முன் சீட்லயோ அல்லது மேலேயே நின்று பொதுமக்களை பார்த்து கையாட்டி இருக்கலாமே, கையச்சரிக்கலாமே, இதெல்லாம் ஏன் செய்யலன்னு அவங்கள பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி. அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை பொறுப்பையும் அவங்களுக்கு இருக்கு. ஒரு சில அரசியல் இயக்கங்கள் காழ்ப்புணர்ச்சி காரணமாக செய்ய நடந்திருக்கக்கூடிய தவறுகளை அரசின் மீது திசை திருப்பதும் அல்லது தனிப்பட்ட என் மீதோ அல்லது மற்றவர் மீதோ திசை திருப்பும் முயற்சி என்பதும் ஒரு தவறான செயலாகும். அதற்கு யாரும் துணை போக வேண்டாம். ஏன்னா இந்த நிகழ்வு என்பது கரூரில் மட்டும் நடைபெற்ற ஒரு நிகழ்வு அல்ல, தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்வு. நாமக்கல்லா இருக்கட்டும், திருச்சியா இருக்கட்டும், அரியலூரா இருக்கட்டும், நாகப்பட்டினமா திருவாரூரா இருக்கட்டும், எல்லா இடங்கள்லையும் இது போல பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க.